Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கான சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகர் வந்து வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில் கரெக்டாக வந்து மேலே சால்வை போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸோட வந்து பாட்டியும் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு அட்டகாசம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் முன்னாடி வந்து இந்தாடா இந்த பேப்பரை வச்சுக்க அப்படின்னு சொல்லி தூக்கி போடுறாங்க அவர் மேலே. என்னம்மா ரொம்ப ஓவராக அவன் கூட சேர்ந்துக்கிட்டு கண்ணாடிலாம் போட்டுட்டு என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கியா அப்படிங்கிறப்ப, பின்ன என் பேராண்டி வந்து ஜெயிக்க பிறந்தவன், நீ எப்படியும் தோக்க தானே போகிற, உனக்கு வந்து இந்த மரியாதையே ஜாஸ்தி தான் அப்படிங்கிற அளவுக்கு நக்கல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன என்னை பார்த்தா உனக்கு இலக்காரமாக தெரியுதா அப்படின்னு கேட்டோன்னே, இருப்பா அவங்க சும்மா ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு, என் அப்பாவை எப்படி ஜெயிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும், முதல்ல வந்து கூலிங் கிளாஸை ஒழுங்காக போடு அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் பவித்ரா வந்து கண்ணாடியை மாட்டிக்கிட்டு நாங்களாம் கரெக்டாக தான் இருக்கோம், ஏதாவது சின்ன பிள்ளை வேணால் வந்து ஏமாறலாம், ஆனால் இவ்வளோ பெருசாக இருந்துக்கிட்டு எனக்கு அக்காவாக இருந்துக்கிட்டு கொஞ்சம் கூட வந்து புத்திசாலித்தனமாக எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சுக்காமல் இருக்கியே, நீ எப்போ தான் வந்து திருந்த போறியோ தெரில அப்படின்னு பவித்ரா வந்து ஆண்டாளை பார்த்து திட்டினது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவை பார்த்து செமையாக கேள்வி கேட்குறாங்க. உனக்கு போய் வந்து நான் பொண்ணாக பிறந்துட்டேனே, இல்லைன்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக வந்து நான் உனக்கு போட்டியாக வந்து களமிறங்கி உன்னை தோக்கடிச்சிருப்பேன், என்ன இருந்தாலும் என் மாமா ஜெயிக்கிறது தான் முறையாக இருக்கும், அதனால தான் உன்னெல்லாம் வந்து போனால் போகுதுன்னு மன்னிச்சு விட்றேன் அப்படிங்கிறப்ப பவித்ரா என்ன வாய் ரொம்ப நீளுது அப்படின்னு ஆண்டாளுக்கு வந்து பேசினோன்னே, ஆமாம் எது சரியோ அந்த பக்கம் தான் என்னால் இருக்க முடியும், உன்ன மாதிரி வந்து சும்மா சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு வந்து அப்பாவுக்கு ஜால்ராலாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பவித்ராவும் செம்மையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற பவித்ரா விட்டுத்தலை போனால் போகுது வந்து இவளுக்கெல்லாம் வந்து கொஞ்சமாவது தோத்ததுக்கப்புறமா தான் புத்தி வரும் அப்படின்னு சொல்கிறப்ப, யார் தோக்குறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த போட்டியில் வந்து நான் நிற்கலை, ஆண்டாளை உனக்கு எதிராக நான் நிறுத்தி வைக்கிறேன், அப்போ வந்து தெரியும் யார் ஜெயிக்கிறான்னு. அப்பா எதுக்குப்பா நான்லாம் இதில் கலந்துக்கிட்டு, நீ ஜெயிச்சா என்ன நான் ஜெயிச்சா என்ன ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாதும்மா, நீ தாம்மா அவனை தோக்கடிக்கணும், உன்கிட்ட தோக்குறது தான் அவனுக்கு வந்து தக்க பதிலடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே தர்மலிங்கம் பேசிகிட்டு இருக்காங்க. சரி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டி வந்து அழகரை அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே கீழே கிடந்திருக்கு இதெல்லாம் யார் சுத்தம் பண்ணுவா அப்படின்னு கேட்குறப்ப, வா நம்ம வீட்டை நம்ம தான் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் நீயே வந்து சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக போட்டுரு, நாங்கள் வந்து ஜெயிச்சுட்டு மாலை மரியாதையோடு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாசாக கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடியுது.